பாருங்களேன், வாட்டர் ஆப்பிள் வாட்டர் ஆப்பிள் ஃபுல்லாக வந்து தண்ணி, அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாத்துலேயுமே பிஞ்சு பாருங்க, எல்லாமே பிஞ்சும் காயுமா இருக்குது. ஸோ தெரியுதுங்களா? செம மழை. ஒரு ஆறே முக்கால் ஆயிடுச்சு. சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா? ஹைட்டில் காமிக்கிறேன், இருங்க ஒரு நிமிஷம். இது எல்லாமே நாவல் பழம். ஸோ தெரியுதுங்களா? நல்லா கொத்து கொத்தாக தொங்குது, ஃபுல்லாக நிறைய இருக்குது. ஸோ இதுலேயும் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ எதுக்கு போட்டேன் அப்படின்னா, சப்பாத்தி கள்ளி பழம் கேட்குறீங்கல்ல, மழை வந்து ரொம்ப பெஞ்சிட்ருக்கு அப்படின்றனால பழம் பறிக்க போக முடியல. பாருங்களேன், மரமெல்லாம் குளிச்சிருக்கு, செடியெல்லாம் குளிச்சு அப்படியே மழையில் நனைஞ்சு அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் களி களி பழம்னே வருது, நாவல் பழம். கொஞ்சம் இருட்டாயிட்டு இருக்கனால உங்களுக்கு அவ்வளோவா தெரியாதுன்னு நினைக்கிறேன். நிறையா இதில் எல்லாம் பழம் இருக்குது. இதுதான் கொஞ்சம் நம்ம ஹைட்டுக்கு இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதா? இதில் ஏதோ ஒரு ஒரு பழம் இருக்குது, மற்றதெல்லாம் பசங்க பறிச்சுட்டாங்க. மழைத்துளி பாருங்க, இப்போதான் மழை நின்றுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை எடுத்தேன். வாட்டர் ஆப்பிளே பாருங்க, ஃபுல்லாக மழை தண்ணி தான். மழை பெஞ்சு அப்படி இருக்குது. ஸோ அதனால் போக முடியல. இப்போ நம்ம வீடே வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கனால நிறைய களை செடிகள் வளர்ந்து, இப்போ இங்கேருந்த கருவேப்பிலையெல்லாம் நானே வெட்டி விட்டுட்டேன். நிறைய புதர் மாதிரி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த ஏரியா நார்மலாக போயிட்டு வர மாதிரி இருந்த ஏரியா. ஸோ அதுவே பாருங்கள் புதர் மாதிரி இருக்குது. இதே மாதிரி தான் கள்ளிப்பழம் இருக்கிற ஏரியாவும் இதை விட புதராக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே பாம்பு ஏதாவது இருந்தால் நம்மளுக்கு தெரியாது. மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது போனால் வழுக்கி விழுந்துருவோம், எதில் குழி இருக்குன்னு தெரியாது. ஸோ அதனால தான் பழம் பறிக்க நான் போகலை. நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்களா? கொஞ்சம் மழை நிற்கட்டும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக வாங்கிக்கலாம், சரிங்களா? எப்போ மழை வருது எப்போ நிற்கிதுன்னே தெரிய மாட்டேங்குது. திடீர் திடீர்னு மழை வருது. இப்போ இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாமே இங்கே ஒரு குழி வேறு இருக்குது, ஆனால் அது தெரியாது. இப்போ அந்த மாதிரி தான் சொல்கிறேன், நிறைய இடங்கள் அப்படி தான் இருக்குது. மழை பெஞ்சிட்டு இருக்கனால நிறைய களை செடிகள் வளர்ந்துட்டு இருக்கனால அப்படி இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மழை நின்னதுக்கப்புறம் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நிறைய பழங்கள் போட்டு விட்டுட்டேன். ஒரு பதினஞ்சு இருபது கிலோவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், கவுண்ட் பண்ணி பார்க்கல. ஸோ அதெல்லாம் போட்டு விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நானும் ஆர்டரை கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம் முடிச்சிடலான்னு பார்க்குறேன். பட் அந்தளவுக்கு நம்மளுக்கு முடிய மாட்டேங்குது. வாட்டர் ஆப்பிள் இப்போ தான் அப்படியே பிஞ்சு வச்சிட்ருக்கு, கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். நல்லா ப பல் பளிச்சுன்னு கொஞ்சம் பகலில் பார்த்தா தெரியும், கொஞ்சம் இருட்டாயிட்டு இருக்கனால தெரியல.
இதில் கூட பாருங்கள், மழை தண்ணி எப்படி ட்ராப் தெரியுது. ஸோ அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நான் பதினஞ்சு நாள், ஒரு வாரம் இல்லை ஒரு ஃபோர் டேஸ் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். நான் மழை நின்றும் அதுக்கெல்லாம் இப்போ அதுக்கப்புறம் பறித்து அனுப்பலாம் அப்படின்னு நினச்சி பார்க்கறது. பட் மழை நிற்கிற மாதிரியே தெரியல, விடாமல் மழை பெஞ்சிட்ருக்கு. இதுதான் நம்மளோட தம்பட்டை அவரை. அவரே புதர் மாதிரி தான் இருக்கார். இங்கே வந்து ஒரு புளிச்ச கீரை வச்சுருக்கிறேன். அதில் பூச்சி வந்தனால சாம்பல் போட்டு விட்ருக்கேன். சாம்பல் போட்டோம் அப்படின்னா அந்த பூச்சிலாம் வராது அப்படின்ட்டு. இந்த பால்சம் செடி இது மாதிரி ஒரு மூணு செடி விட்டு வச்சுருக்கேன். பூக்கள் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது. இதெல்லாம் விட்டோம்னா விதை கேட்டவங்களுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதை அனுப்புனதுக்கப்புறமும் நிறைய பேர் விதை கேட்டாங்க. ஸோ அதனால் நிறைய செடிகளை விட்டு வச்சுருக்கேன். பூக்களோட விதை வர செடிகள்லாம் பாருங்கள், இந்த மாதிரி தான் விட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் முத்துச்சு அப்படின்னா நம்ம இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணவே போதும், அது வந்து அப்படியே விதை வந்துடும். Super sister, thank you. நம்ம வச்ச செடிகள்கிட்டயே களை எடுக்க முடியலைங்க, அந்த அளவுக்கு எல்லாமே வளர்ந்து போய் கிடக்கு. நிறைய தக்காளி செடிகளே இருக்குது, அது பக்கத்துலேயே போக முடியல. போன வாரம் தான் களை எடுத்து விட்டேன், திரும்பியும் வந்து களை வளர்ந்துருச்சு. இந்த சைடெல்லாம் தக்காளி செடி வச்சுருக்கேன். ஸோ அந்த சைடு வந்து கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இங்கே ஒரு தொப்பி கத்திரிக்காய் இருக்குது, இது வந்து தொப்பி கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடிகள் வச்சுருக்கேன்னா அது ஃபுல்லாமே களை செடிகள் தான் வளர்ந்துருக்கு. நம்ம தோட்டமே பாருங்கள், அது ஃபுல்லாக நம்மளோட காடு தான். காடில் வந்து சோளம் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் கொள்ளு போட்டிருக்கோம், உளுந்து போட்டிருக்கோம். இந்த நெட்டு ஃபுல்லாமே இருக்குது. அந்த லாஸ்ட் தெரியுது பாருங்கள், பச்சை பசேன்னு, இது ஃபுல்லாக நம்மளோட காடு தான். ஆனால் அந்த சைடு இந்நேரத்தில் போக முடியாது, பாம்பு சுற்றும். இந்த சைடே நிறைய பாம்பு சுற்றும். ஸோ அப்படி தான் நிறைய இடங்கள் இருக்குது. அதனால தான் கள்ளிப்பழம் பறிக்க போக முடியல. கள்ளிப்பழம் பறிக்க போனோம் அப்படின்னா இந்த மாதிரி காடு சைடு தான் இருக்கும் ஓரங்களில். அது மழை வந்துட்டு இருக்கனால இப்போ நிறைய களை செடிகள் வளர்ந்துருக்கு. கொஞ்சம் வெயில் அடிச்சா கூட தெரியாது. மயிலோட சவுண்டு கேட்குதுங்களா? நம்ம ஊரில் அதிகமாக இருக்கிறதே மயில் தான். டெய்லியும் பார்க்கலாம் நிறைய மயில். அவங்க பாட்டுக்கு வருவாங்க, அவங்க பாட்டுக்கு போவாங்க, வீட்டு மேலே ஏறுவாங்க. நம்ம சவுண்டு கேட்கும், என்னடான்னு போய் பார்த்தா அப்புறம் மயில் மேலே ஏறிட்டு இருக்கும், அந்த ஓட்டில் சவுண்டு கேட்கும். விஜயகுமார் பாண்டியன், இனிய மாலை வணக்கம் பாசமலரே. இனிய மாலை வணக்கம் அண்ணாவா சிஸ்டரான்னு தெரியலிங்க. விஜயகுமார் பாண்டியன்னா பிரதராக தான் இருப்பீங்க. வணக்கம் அண்ணா.
நாங்கள் ஆதரவு தருகிறோம். தேங்க்ஸுங்க. லைக் போட்டாச்சு. Thanks தேங்க்ஸுங்க. இப்போ எல்லா இடத்துக்கும் போக முடியல. இது லெமன் கிராஸ் கேட்டாங்க அப்படின்ட்டு இங்கே கொண்டு வந்து நட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் லெமன் கிராஸ் தான். அதுலேயே களை செடிகள் வளர்ந்துருக்கு, தெரிய மாட்டேங்குது. லெமன் கிராஸ் இது ஃபுல்லாமே நிறைய செடிகள் இருக்குது அங்கங்கே. அதை சுற்றியும் களை செடிகள் தான் அதிகம். நானும் ஒரு மூணு நாளாக நினைக்கிறது இந்த தூதுவளையில் பழம் பழுத்து இருக்கு. ஸோ அதை எடுக்கவும் முடியல. ஐயோ விழுந்துருச்சான்னு தெரியல, கொத்தாக இருந்துச்சு. அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குங்களா. இந்த களை செடிகள் வளர்ந்தனால நம்ம கை விட்டோம்னா எங்கேயாவது குத்தி வச்சிரும். ஸோ அதனாலேயே விட்டு வச்சிருக்கேன். பழங்கள் விழுந்துருச்சு. இல்லை நிறைய இருந்துச்சு. இனி பகலில் தான் வந்து பார்க்கணும். ஏன்னா முள் பாருங்க எல்லாம் உதிர்ந்துருச்சு, இலைகள்லாம் உதிர்ந்து பழங்கள் நிறைய இருந்துச்சு. இப்போ முள் இருக்கனால அது எடுக்க முடியல. இதான் நம்மளோட காடு. இங்கெல்லாம் வந்து உளுந்து, இதெல்லாம் உளுந்து, அதெல்லாம் சோளம். இந்த சைடு வந்து கொள்ளு, அதுக்கப்புறம் சோளம் கலந்து போட்டிருக்கோம். விஜயகுமார் பாண்டியன், பால் கறந்தாச்சா அப்படின்னு கேட்குறீங்களா? பால் கறவை இல்லைங்க, காலையில் மட்டும்தான். எங்கள் மாடு வந்து செனையாக இருக்குது, ஏழு மாதம் செனை. அதனால் ஒரு நேரம் மட்டும்தான் பால் வீட்டு கலவா மட்டும்தான் கறந்துக்கிறோம். அதனால் காலையில் ஒரு நேரம் மட்டும்தான் கறப்போம். மருது அழகு. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே எல்லாம் போய் உங்களை மாதிரி கேரக்டர்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பேசுங்க, பேசுகிறவங்க உங்களுக்கு தானே அது வந்து அசிங்கமாக தெரியும். பாருங்க, இது மாதுளை. இதில் நிறைய காய் பிடிக்கும். அதுக்கப்புறம் பழம்லாம் வச்சாலும் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா அணில் பிள்ளைகள் நிறைய சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஏதோ ஒன்று ஒன்று கிடைக்கும். அதனால் நான் விட்டு வச்சிடுறது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து கொஞ்சம் பேடாக கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா நான் அதை ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா குழந்தைகளும் பார்ப்பாங்க. நிறைய குழந்தைகளே எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க, சிஸ்டர் நீங்கள் லைவ் போட்டாலும் நாங்கள் பார்ப்போம் அக்கா அப்படின்னு சொல்லி. அதனால் குழந்தைகள்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் கேட்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, படிக்கக்கூடாது. அதனால் ரிமூவ் பண்ணிட்டேன்.
இருட்டாயிட்டிருக்கு. ஸோ எல்லா சைடும் செடி இருக்குது. மே சப்பாத்தி கள்ளி பழம் வந்து கேட்குறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, இந்த லைவ் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கொஞ்சம் மழை காலமாக இருக்குது, மழை நின்னதுக்கப்புறம் கண்டிப்பாக வாங்கிக்கலாம், சரிங்களா? நானும் அப்படியே மழை பெஞ்சிட்டு இருக்கனால தோட்டத்து வேலையே பார்த்துட்ருக்கேன். அதே மாதிரி நம்ம தோட்டத்துலேருந்து நாட்டு நாவல் பழம், அதுக்கப்புறம் வாட்டர் ஆப்பிள், இந்த மாதிரிலாம் நிறைய காய் பிடிச்சிட்டு இருக்கனால அதை பராமரிக்கிற வேலையாக போயிட்டுருக்கு. அப்புறம் பறித்து பறித்து பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் கொடுத்துட்ருக்குறேன். அப்புறம் ஜாம் கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக அனுப்புகிறேங்க. சிஸ் விதை செடி வாட்ஸ்அப்பில் கேட்டேன், கண்டிப்பாக அனுப்புகிறேங்க. கொஞ்சம் தோட்டத்து வேலை இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் வெளியே போயிட்டேங்க, அதனால தான் பார்க்கல. மழை வந்துட்டு இருக்கனால மொபைல் வந்து காட்டுக்குள்ளே அதிகமாக எடுத்துகிட்டு போக மாட்டேன். எங்கேயாவது மிஸ் ஆகி விழுந்துச்சு அப்படின்னா எடுக்க முடியாது அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை கொடுக்குறேன், சரிங்களா? இருட்டாயிருச்சு, அதனால் உங்களுக்கு எதுவுமே சரியாக தெரியாது. இது வந்து பூனைக்காளி அப்படின்னு சொல்லி ஒரு கொடி வகை. ஸோ அதுதான் வச்சுருக்கேன். பாருங்க படர்ந்து போயிட்டுருக்கு இது. அப்புறம் பாவற்காய் வச்சுருக்கிறேன். அப்புறம் பீர்க்கங்காயிலே ரெண்டு வகை, அப்புறம் நுரை பீர்க்கங்காய், சீத்தாவிலேயே வந்து முள் சீத்தா, அப்புறம் சிவப்பு கலரில் இருக்கிற சீத்தா, அப்புறம் நார்மல் சீத்தாப்பழம். ஸோ இது இருக்குது. இங்கே வந்து கப்பக்கிழங்கோட இது இருக்குது. ஒரு மூணு செடி இருக்குது. வச்சு ஒரு அஞ்சு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். வேறு ஃபோன்லேருந்து எடுக்கலாங்க சவுண்டு வச்சு. இப்போ நமக்கு எங்கேயாவது சைலண்ட்டில் போட்டோம், இல்லை காட்டுக்குள்ளே எங்கேயாவது விழுந்துருச்சு, இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கனால தண்ணி இறங்குச்சு அப்படின்னா ஃபோன் போயிடும். இப்படி தான் எனக்கு முன்னாடி தண்ணி இறங்கி தான் ஃபோன் வந்து செத்து போச்சு. அதனால தான் காட்டுக்குள்ளே கொண்டு போகிறதில்ல. நம்ம செலவு பண்ணி இன்னொரு டைம்லாம் ஃபோன் வாங்க முடியாதுல்ல. செடி இதெல்லாம் அனுப்புகிறல்ல உங்களுக்கு வந்து அங்கே ஒரு குப்பை மண்ணுன்னு சொல்லுவாங்க, எருவு, அது மூலயமா தான் அந்த கவரில் போட்டு அனுப்புவேன். அந்த மண்ணை வந்து கீழே போட்டுறாதீங்க. அது மண் இல்லை, மஞ்சி. பண்ணையில் இருக்கிற பண்ணையோட பிராய்லர் கோழி பண்ணையோட மஞ்சி. அது போட்டு வந்து ஒரு ஆறு மாதம் ஆகும். அது வந்து நல்லா மக்கிருச்சு. ஸோ அது மூலயமா தான் நான் வச்சு அனுப்புகிறேன். சில பேர்த்துக்கு நீங்கள் அதோடையே போடுங்க, அது உரம் தான். நீங்கள் அதோட போட்டிங்கனாவே செடி வந்து நல்லா வளர்ந்து வரும். ஃப்ளவர் சூப்பராக இருக்கு அக்கா. இது வந்து இட்லி பூ, தெரியுதுங்களா? இன்னும் நிறையா இருக்குது, அந்த இருட்டில் தெரியல. டைம் ஆகிட்டே இருக்கு இல்லைங்க, அதனால் தெரியல. பாருங்கள் எங்கே வரைக்கும் போகுது அந்த செடி. இது எந்த ஊர் காடு அப்படின்னு கேட்குறீங்களா? இது உடுமலைப்பேட்டை காடு, சரிங்களா? மருது அழகு.
இருட்டாயிட்டிருக்கு. நம்மளோட வீடு அதுதான். லைட் எரியுது பாருங்க, அங்கே தான் இருக்குது நம்மளோட வீடு. இது வந்து காட்டு தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நம்மளோட வீடு. இங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது. இங்கே வந்து நாட்டு நாவல் பழம், அங்கே வந்து வாட்டர் ஆப்பிள், அது ஃபுல்லாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து மருதாணி இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து ஒரு நாட்டு மாதுளை அதுவும் வச்சுருக்கேன். ஃப்ளவர் சூப்பராக இருக்காக்கா. ஆ படிச்சுமா. சிஸ்டர், குருவித்தலை பாகல் விதைகள் வேண்டும், எடுத்து வைங்க டியர். கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த குட்டி குட்டி பாவக்காய் தானே சொல்கிறீங்க? அந்த விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஒரு பதினஞ்சு பேருக்கு கவர் அனுப்புனேன், அதுலேயும் அந்த சின்ன சின்ன விதைகள் போட்டிருக்கேன். உங்களுக்கு பத்து செடி இலவசமாக வேணும் அப்படின்னா நீங்கள் தான் நேரில் வரணும். ஓகேங்களா? ஏன் வம்பு பண்ணுறக்காகவே மெசேஜ் பண்ணுறீங்கன்னு தெரியல, எனக்கு சிரிப்பு தான் வருது. சரி பரவாயில்ல விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய மெசேஜ் பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ எல்லாத்துக்கும் எமோஷன் ஆக முடியாது. ஓகே, டாட்டா பாய் பாய். இருட்டாயிருச்சு. இனி உங்களுக்கு எதுவும் வெளிச்சத்தில் காமிச்சாதான் மரங்கள் செடிகள்லாம் தெரியும். சரி ஓகே ஓகே பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா லைவ் வீடியோ எதுக்கு போட்டேன் அப்படின்னா, அந்த மலைகள் வந்து அதிகமாக பேஞ்சிட்டு இருக்கனால இடங்கள்லாம் வந்து ரொம்ப சொத சொதன்னு இருக்குது. அதனால் வந்து பழம் பறிக்க போக முடியாது. அதனால் மழை நின்னதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாட்டு நாவல் பழம் கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய் வச்சுட்ருக்குங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஒருத்தவங்க வாட்டர் ஆப்பிள் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இதெல்லாமே பிஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஆனால் நம்மளோட டைம் இப்படி ஆகி போச்சு. ஏன்னா இருட்டாகும் போது தான் நான் எடுத்தேன். நீங்களும் கண்டுபிடிச்சிட்டிங்களா? நான் இப்படி பேசினால் எல்லாரும் என்னை இப்படித்தான் சொல்கிறார்கள். வாய் கொழுப்பு அப்படி இருந்தால் அப்படி தாங்க சொல்லுவாங்க, என்ன பண்ணுறது? ஃபேஸ் ரிவீல் பண்ணுங்க. நான் ஃபேஸ் காமிச்சிருக்கேனே, வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. இப்போ இருட்டுக்குள்ளே காமிச்சா உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. முன்னாடியே வந்து பயங்கர கருப்பாக இருப்பேன். இப்போ இந்த இருட்டில் அதை விட கருப்பாக இருப்பேன். <laughs> தெரியலைங்களா? சொன்னல அந்த மாதிரி தான்.
ஃபேஸ் இப்போ தெரியாது, இருட்டாக இருக்குது அப்படின்றனால. குமார் குமார் ஹாய் சிஸ்டர், ஹாய்ங்க. Praveen you look lie nice, thank you thank you. இருட்டிலையாமாங்க இருட்டில் இல்லாமல் அங்கே ஃபேஸ் தெரியுது. நம்மளுக்கு வந்து எப்பயுமே நேச்சர் மேலே தான் ஒரு கிரேஸ். இருட்டில் தெரில. சரி okay, bye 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 bye. எல்லோரும் வந்து மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ட்டு தான் பார்த்தேன். இது எப்படி தெரியுது பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி பளிச்சுன்னு தெரியுதுல்ல. இது பப்பாளியில் வந்து மழைத்துளி விழுந்திருக்கு, அது எப்படி தெரியுது பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல, தெரியுதுங்களா? எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு செடியிலும் தண்ணி விழுந்திருக்கப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். குமார் குமார் பழம் ஸ்டாக் இருக்கா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்களா? இருந்ததெல்லாம் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து கொரியர் பண்ணிட்டேங்க. இப்போ எனக்கு அளவாக தான் ஒரு ரெண்டு கிலோ பக்கம்னு நினைக்கிறேன். அதுவும் வந்து செங்காயாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா நான் டெய்லி வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பழம் அந்த மாதிரி சாப்பிடுவேன். இனி பறித்து போடுறேன் சரிங்களா? நான் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பறிக்க போனோம் அப்படின்னா ரொம்ப தூரம் போகணும், நம்மளுக்கு பழம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்மளோட வீட்டு கள்ளி செடியும் வந்து இப்போ பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது இந்த டிப்ஸ் பார்த்துக்குங்க. எங்கேயாவது வந்து சப்பாத்தி கள்ளி செடி இருக்குது, இல்லை நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா கூட அதில் அந்த வெள்ளை கலர் பூச்சி வந்துச்சு அப்படின்னா சாம்பல் இருக்கு இல்லைங்க, வீட்டில் நம்ம அடுப்பு எரிக்கிற சாம்பல், அதை எடுத்து ஃபுல்லாக போட்டு விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை கலர் பூச்சி போயிடும். இதை வந்து நம்ம எல்லா செடிகளுக்கும் பூச்சி பிடிக்கும்போது போடலாம். அதே மாதிரி அந்த சப்பாத்தி கள்ளி செடிக்கும் வந்து போடலாம். போட்டோம் அப்படின்னா அது போயிடும். அதுவே இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன். முன்னாடிலாம் நினச்சேன் இந்த வெள்ளை பூச்சினால நிறைய செடிகள் சாகுதே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது மறந்து போச்சு. பாட்டி காலத்தில் அந்த காலத்துலலாம் நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது பாட்டிகள்லாம் நம்ம வீட்டில் இருக்க சாம்பல்லாம் அள்ளிட்டு கொண்டு போய் செடிகளுக்கு தான் கொட்டி விடுவாங்க. அது வந்து இப்போ தான் ஞாபகமே வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணேன், அந்த பூச்சியெல்லாம் போயிடுச்சு. அதனால் யாராவது செடி வளர்த்தீங்க அப்படின்னா சாம்பல் போடுங்க. பூச்சி அந்த செடிகள்லாம் பிடிச்சி கடிச்சு கடிச்சு வைக்கும். அதுக்கெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட்டு இதாக இருக்கும். குமார் குமார் பதில் சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொன்னீங்களா? அதான் சொன்னேன் இல்லைங்க.
Praveen, which fruit are your selling அப்படின்னு கேட்குறீங்களா? அது நம்மளோட தோட்டத்தை பார்த்து ஒரு ஒருத்தவங்க கேட்பாங்க. லாஸ்ட்டு போன வருஷம் வந்து நாட்டு நாவல் பழம் ஜாம் அந்த மாதிரி தான் சேல்ஸ் பண்ணேன். கேட்டாங்க அப்படின்ட்டு கேட்டவங்களுக்கு மட்டும் ஜாம் ரெடி பண்ணி கொடுத்தேன். அப்புறம் வாட்டர் ஆப்பிள் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு அனுப்புனேன். அது நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆனால் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வாங்கினாங்க அப்படின்னா அந்த வாட்டர் ஆப்பிள் ஒரு மாதிரி ஆயிரும், சாப்பிட முடியாது. அதனால் இப்போ வாட்டர் ஆப்பிள் நான் யாருக்கும் கொடுக்கறதில்ல. எனக்கு ஒரு கிலோ வேணும் சிஸ்டர், கிடைக்குமா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். சரிங்களா? மயிலோட சவுண்ட் கேட்குதுங்களா? சரி, okay, bye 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 bye. Kumar Kumar, நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். மழை நின்றுச்சு அப்படின்னா நான் பழங்கள் வந்து போட்டு விட்றேன். சரிங்களா? இப்போ மழை வந்துட்டுருக்கேன் அப்படின்றனால போக முடியல. மழை நின்னதுக்கப்புறம் நான் போட்டு விட்றேன். இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி அப்படித்தாங்க பழம் அது பறிச்சுட்டு வந்தே அந்த பாக்ஸில் போட்டு கொரியர் அனுப்பவங்களையும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் வாங்கிக்கலாம். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் கேட்குறீங்களா? Nine eight six five six four four nine eight seven. அதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா சிஸ்டர்? உமா மகேஸ்வரி வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ்லேயும் வந்து நிறைய இதில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாவே நான் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவேன். மருது அழகு, திருச்சிக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்களா வர்றதுக்கு? நீங்கள் தான் சப்பாத்தி கள்ளி பழமெல்லாம் யாராவது வீட்டில் வளர்ப்பாங்களா, அதெல்லாம் ஒரு பழமா அப்படின்னு கேட்டீங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் அந்த பழத்தை பற்றி கேட்குறீங்க? அதனால் உங்கள் ஊரில் எங்கெங்கே கிடக்குதோ அதை நீங்கள் பறித்து சாப்பிடுங்க. சரிங்களா? நம்பர் பின் பண்ணுங்கள் சிஸ்டர். கண்டிப்பாக நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுறேன், பார்த்துக்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோ போட்டோம் அப்படின்னா அதுலேயும் நம்பர் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ஓகேங்களா? Okay, bye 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 bye. ரொம்ப இருட்டாயிடுச்சு, எதுவுமே பாருங்கள். அந்த கரண்ட் கம்பி மட்டும்தான் தெரியுது பளிச்சுன்னு, அப்புறம் எல்லாமே இருட்டாயிருச்சு. தென்னை மரங்கள் கொஞ்சம் தெரியுது. சரி, ஓகே, பாய் பாய் பாய். நான் நம்பர் கொடுக்குறேன், பார்த்துங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா நம்மளோட சப்பாத்தி கள்ளி பழம் ஏதாவது வீடியோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் நம்பர் போட்டிருப்பேன், அதில் பார்த்துக்குங்க. சரிங்களா? தம்பி வாட்டர் ஆப்பிள் வந்து சேல்ஸ் பண்ணுறதில்ல. ஓகே, அகைன் சொல்லுங்கள் number. Nine eight six five six four four nine eight செவனுங்க.
ஓகேங்களா சிஸ்டர்? நோட் பண்ணிட்டீங்களா? Nine eight six five six four four nine eight seven. ஓகேங்க sister. Okay, bye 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 bye.